அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேன் தமிழ்vlog. நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்ன்றதே உங்களுக்கு தெரியுது பாருங்கோ. என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம், கண்டுபிடிங்கோ. என்ன யூடியூப் சேனலை இப்போ தான் முதலாவதாக பார்க்குறீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. என்னென்னு விளங்கிட்டோ உங்களுக்கு? நாங்கள் இன்றைக்கி வேப்பம்பூ ஆய போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். வேப்பம்பூலாம் ஆஞ்சி வச்சிருக்கிறேன் பாருங்கோ, ஆஞ்சி வச்சிருக்கிறேன். நாங்கள் இப்படி கசக்க வேணும், கசக்கித்தான் இந்த பூ எடுக்க வேணும். இப்படி நல்ல வடிவாக கசக்கினா தண்டை வாடில் கொட்டுணும். பாருங்க இப்படி கசக்கி இருக்கிறேன். நான் இதை கழுவி, இரவே கழுவி வேற வச்சுட்டு கிடந்தேன். நான் வேற வச்சுட்டு கிடந்து இப்போ விடிய எடுத்து இதை எடுத்து கசக்கிறேன். கசக்க தண்டை வாடில் பூவெல்லாம் கொட்டணும். பாருங்க இப்படி கொட்டுன்னு இருக்க சும்மா உறைஞ்சினால் இப்படி ரெண்டு கையாலையும் சேர்த்து இப்படி உறைஞ்சினாலே எல்லாம் கொட்டுண்டு போயிடும். பாருங்க எப்படி கொட்டுட்டு பாருங்க, பூவெல்லாம் கொட்டுன்னுட்டு பாருங்க எப்படி கொட்டுன்னு இருக்காண்டு. இப்படி எல்லா பூவையும் நாங்கள் கசக்கி எடுப்போம். எல்லா பூவையும் வடிவாக எல்லாம் கசக்கி எடுத்து நாங்கள் எடுத்து பிரிமா வச்சிருக்கணும். பிரிமா எல்லாத்தையும் எடுத்து வச்சு எல்லா பூவும் கசக்கி எடுத்துட்டேன். பாருங்க எப்படி பூ இருக்குன்னு. இனி இதில் நாங்கள் வடகம் போட போகிறோம். பாருங்க பார்த்தீங்களா, எல்லாம் இது ரெண்டு முடிஞ்சுது. கசக்கி பூவெல்லாம் எடுத்துட்டேன் தண்டில் இருந்து. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா பூ?
உளுந்து 2 மணித்தியாலமாக ஊற விட்டுருக்கேன். இனி இதை கழுவி எடுக்க போகிறேன். உளுந்து கழுவிட்டேன். இனி இதை அரைக்க போகிறேன். இந்த பதத்தில் அரைக்க வேணும் உளுந்தை. பாருங்கோ, எல்லாம் இதை எடுத்து வச்சுக்கேன். தேவையான பொருட்கள். உளுந்து அரைச்சி வச்சிருக்கிறேன். உளுந்து, பெருஞ்சீரகம், கருவேப்பமிலை, பச்சை மிளகாய், எள்ளு, உப்பு, சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். மற்றது பூ, வேப்பம்பூ. எள்ளு போட போகிறேன். பெருஞ்சீரகம், வேப்பமிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், உளுந்து குழைக்க போகிறோம். நாங்கள் இப்போ ஒரு ரே ஒன்று எடுத்திருக்கிறோம். இதுக்குள்ள தப்பி வைக்க போகிறோம். இதில் எல்லாம் குழைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க எப்படி தப்புறேன்னு. இப்படி சின்ன உருண்டையாக எடுத்து இப்படி கையில் வச்சு இப்படி தப்பி இப்படி தப்பி போட்டு அதில் வைக்கணும். பாருங்கோ, காயெல்லாம் உருட்டி காய வச்சிருக்கிறேன். மூன்று வெயில் இப்படி காய வேணும். காஞ்சதண்டா வடகம் ரெடி ஆயிரும். இன்றைக்கு ஒரு வெயில், இன்னும் ரெண்டு வெயில் காஞ்சதண்டா நல்ல வடிவாக காஞ்சு வந்துடும். எப்படி இருக்குது வடகம் பார்த்தீங்களா? பாருங்கோ, மூன்று வெயில் காஞ்சிருக்கு. வடகம் எப்படி இருக்குன்னு பாருங்கோ.
எப்படி வந்திருக்குன்னு.